Tamilan இன்னைக்கு வந்து பழங்கள், சரியா?
Malayali.
பழ வகைகள், ஓகேவா? ஃபுல்லாக பார்க்கலாம் இன்னைக்கு. ஓகே, பேரிச்சம்பழம்.
ഏ
பேரிச்சம்பழம்.
ഈന്തപ്പഴം.
இந்த பழம்னா ஓகே. பலாப்பழம்.
ചക്ക ഓൾവേസ് എല്ലാവർക്കും ഇഷ്ടപ്പെടും.
சக்கா. அது சரி. தமிழில் பலாப்பழம் பெருசாக இருக்குது, அதில் சக்கை சிம்பிளாக இருக்குல்ல.
ചക്ക.
சரி, ஓகே. பப்பாளி பழம்.
ഓമക്ക.
ஓமக்காவா? பப்பாளிக்கும் ஓமக்காக்கும் சம்மந்தமே இல்லையாப்பா. எலுமிச்சை பழம்.
നാരങ്ങ.
நாரங்கா. ஓகே. அன்னாச்சி பழம்.
അണ്ണാച്ചിപ്പഴം. കൈതച്ചക്ക.
கழுது சக்கையா? அப்படின்னா
കഴുതല്ല, കൈതച്ചക്ക.
கைது சக்காவா? அது சரி, ஓகே. கொய்யா பழம்.
കൊയ്യാപ്പഴം. പേരയ്ക്ക.
பேரிக்காவா? இப்போ பேரிக்கான்னு சொல்லுவீங்க?
പേരയ്ക്ക.
ஆ, பச்சையாக இருக்கும்ல.
പേരയ്ക്ക.
சரி, அப்போ ரெண்டுக்கும் சேம் நேமா?
നോ,
தெரியல.
പേരയ്ക്കാന്ന് ഞങ്ങളുടെ നാട്ടിൽ പറയും. I don't know,
இப்போ தமிழ்நாட்டில் வந்து பேரிக்கான்னு தனியாக ஒரு ஃப்ரூட் இருக்குது, அதான். ஓகே, மேபி இருக்கலாம்.
അതെനിക്കറിയില്ലപ്പാ.
மாதுளை பழம்.
മാതളം.
மாதுளம்பழம் சேம் தானா? ஓகே. மாம்பழம்.
മാങ്ങ my favourite.
மாங்காவா? இப்போ மாங்காய்னு சொல்லுவீங்க?
ആ
மாங்காய் இருக்குல்ல, பச்சை மாங்காய்.
ആ
பச்சையாக மாங்காய் இருக்கும்லப்பா,
പച്ചമാങ്ങ.
அது பச்சை மாங்காய். பழுத்த மாங்காய்க்கு பழுத்த மாங்காவா? மாம்பழத்துக்கு
മാങ്ങ ഓൾവേസ് മാങ്ങ. പിന്നെ പച്ചമാങ്ങ പച്ചമാങ്ങ പറയും.
அது சரி, மாம்பழத்துக்கு மாங்கான்னு சொல்லுவீங்கன்னா அது சரி. Okay okay. தர்பூசணி.
തണ്ണിമത്തൻ.
தண்ணி மாத்தானா? ஓ, தனியாக தண்ணி மாத்தானா? முந்திரி பழம்.
മുന്തിരി. ആ
சேம் தானா? இப்போ சின்ன சின்ன முந்திரிகள் இருக்கும்ல, அதுக்குன்னு சொல்லுவீங்க?
മുന്തിരി പഴം.
முந்திரி பழம். என்னது சொல்கிறீங்க? ஓகே. வாழைப்பழம்.
പഴം
பழம். அப்போ சின்ன பழத்துக்கு ஒரே பழம் தான்.
എല്ലാத்துക്കും പഴം தான் சொல்லுவாங்க. ஆமாம்.
பழத்துக்குலாம் பழம் தானே?
ம்.
என்னப்பா அது? ஓகே, உங்களை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.